இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். நாவை காப்பவர் தம் உயிரையே காத்துக் கொள்கிறார், நாவை காவாதவன் கெட்டழிவான். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ரீசண்டாக டிசம்பர் மாதம் நிறைய மழை வெள்ளம் வந்தது. அதனால் அணைகள் எல்லாம் நிரம்பியது. அந்த அணைக்குள் நீர் தேவையான அளவு இருக்கும் வரை அதை விவசாயத்திற்கும் குடிப்பதற்கும் மற்ற தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் அதிக நீர் வரத்து காரணமாக அணை உடைந்து நீர் வெளியே வந்தால் அது எதை உண்டாக்கும்? அழிவை மட்டும்தான் கொண்டு வரும். அதே போல்தான் உங்கள் மனம் உடைந்து கட்டுப்பாடு இல்லாமல் இழிவான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து எந்த கட்டுப்பாடுகள் இன்றி வெளியே வந்தால் அதனால் என்ன நேரும்? பகையும் கெட்ட பெயரும் மனத்தாங்கல்களும் மனஸ்தாபமும் தான் விளைவிக்கும். உறவுகள் கெட்டு போவதே நாம் பயன்படுத்தும் வார்த்தைகளால் தானே. அவ்வளவு என்ன அவசரம் நமக்கு? ஆபீஸிலிருந்து அப்போதுதான் வீட்டிற்கு வந்திருப்போம். வந்த கையுடனே உன் அம்மா, உன் தங்கை என்று ஏன் ஏக வசனம் பேச வேண்டும்? கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண விட்டுவிட்டு தனியாக அமர்ந்து எதையும் பேசினால் நல்ல சுமூகமான சண்டை இல்லாத முடிவுகளும் தெளிவும் நம் குடும்பத்தில் பிறக்குமே. எல்லாமே சுமூகமாக நிறைவுக்கு வருமே. நம் நாவடக்கத்தை பற்றித்தான் இன்று இயேசு கிறிஸ்து நம்மோடு திருவசனத்தின் மூலம் பேசுகின்றார். கேட்போமா? நாவை காப்பவர் தம் உயிரையே காத்துக் கொள்கிறார், நாவை காவாதவன் கெட்டழிவான். எனவே உங்கள் பிராணனை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
என்ன பேசுகிறீர்கள், யாரிடம் பேசுகிறீர்கள், எப்படியாய் பேசுகிறீர்கள், என்ற தொனியில் பேசுகிறீர்கள் என்பதையெல்லாம் ஞானமாய் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் நான் எல்லோரையும் விட வலிமை வாய்ந்தவன், பணம் படைத்தவன், பதவி படைத்தவன் என்ற நினைப்பில் என் மனதிற்கு தோன்றுவதைதான் பேசுவேன், யாரையும் பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று வாழ்ந்தீர்கள் என்றால் அதன் விளைவாக ஒரு நாள் கலங்கித்தான் நாம் நிற்க வேண்டும். ஒருவன் வாழ்வதும் அல்லது அந்த குடும்பமும் குலமும் வீழ்வதும் சொல்லினாலேதானே. நாம் குறைவாக பேசும்போது நாம் கேட்பது அதிகமாகி விடுகிறது. அதிகமாக கேட்பதன் மூலம் அறிவு பெருகுகிறது. நமது வார்த்தைகளில் சத்தியமும் தெளிவும் அதிகமாகிறது. யோசிக்காமல் பேசிய வார்த்தைகளால் நாம் அவமானப்படும் போதுதானே புரிந்து கொள்கின்றோம், பேசாத வார்த்தைகள்தான் நம் மானத்தை காக்கும் என்று. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது வசனத்தை நன்கு உள்வாங்கிக் கொண்டு எங்கள் நாவடக்கத்தின் மூலம், சொல் அடக்கத்தின் மூலம் உமது பிள்ளைகளாக வாழ்ந்து எங்கள் ஆத்துமாவை அழிவிலிருந்து நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.